Hi friends, welcome back. This is your Arul. என்னடா சொல்கிற, நம்ம விஜய் கதறி கதறி அழுறாரா? ஆமாங்க, அவர் ஏன் அழுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெண்பா குட்டி இழக்கிற நேரம் வந்துருச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களே, மல்லிக்கும் அரவிந்துக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்க. என்னடா சொல்கிற? ஆமாங்க, கல்யாணம் மீன்ஸ் அரை கல்யாணம். நிச்சயதார்த்தம் முடிஞ்சாலே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு, பாதி கல்யாணம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் விஜயால் மல்லியை கல்யாணம் பண்ணுறதுக்கோ இல்லை வீட்டுக்கு கூட்டு வரவோ முடியாது. அதே மாதிரி நிஷாந்தி கொடுத்த, நிஷாந்தி இல்லைங்க, நிஷா நிஷா கொடுத்த நாலு நாள் கெடு, அஞ்சு நாள் கெடுல ஒன்றா போயிடுச்சு. இப்போ நாலு நாள் கெடு. இந்த நாலு நாளில் யாரை கல்யாணம் பண்ணுறது? நிஷாவை கல்யாணம் பண்ணுறது வீட்டோட செட்டப்பாக வச்சுக்கிறதா, இல்லை ரஞ்சிதத்தை கல்யாணம் பண்ணி நாசமாக போகிறதா, இல்லை மல்லியை ஆல்ரெடி போயிட்டா, அதனால் நான் என் வாழ்க்கை என்னவே பண்ணுறதுன்னு தெரியாமல் துடிக்கிறாருங்க நம்ம விஜய். அவரை பார்க்கும்போது எனக்கே மனசு பதறுதுங்க. அவங்க அம்மா கிட்ட சொல்லி சொல்லி அழுறாரு, என் பொண்ணை நான் விட்டுருவேனா, ஒரு முறை மல்லி வந்து காப்பாற்றினா இப்போ யார் வந்து காப்பாற்றுவா, என் வாழ்க்கை ஏன் இப்படி கஷ்டமாக போயிட்டுருக்கு, என் தலையெழுத்து என்னால் முடியல, என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லி அழுறாரு, புலம்புறாருங்க. அந்த வேதனையெல்லாம் பார்க்கும்போது எனக்கே அப்படியே ரத்தம் கொதிக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஆப்ஷன் தாங்க. ஒன்று, நிஷாவை கல்யாணம் பண்ணி வாழ்க்கை வீணாக போகணும், இல்லை நம்மளோட ரஞ்சிதத்தை கால் பண்ணி கல்யாணம் பண்ணி நாசமாக போகணும். இப்போ நாசமாக போவாரா வீணாக போவாரா? இல்லைனா அரவிந்த் கையை காலை பிடிச்சாவது கெஞ்சாவது மல்லியை கூட்டு வரணும். ஒரே வழி இதுதாங்க. ஆனால் அரை கல்யாணம் முடிஞ்ச அவர் அவர் பொண்டாட்டி அனு அனுப்ப அனுமதிப்பாரா, இல்லை ஆல்ரெடி கல்யாணம் பண்ணி பொண்டாட்டின்னு நினச்சி வாழ்ந்த நம்ம விஜய் பொண்டாட்டியை கூட்டு வருவாரா? இந்த மாதிரி நிறைய குழப்பமான விஷயத்தோட என் மண்டையில் நிறைய விஷயம் ஓடிட்டுருக்குங்க. ஆனால் இப்போதைக்கு என் மண்டையில் ஒரு ஒரே ஒரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, வெண்பாவும் விஜயும் பிரியக்கூடாது, இது மொதல் விஷயம். ரெண்டாவது, மல்லியும் விஜயும் ஒன்று சேரக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அரவிந்த் அவரை என்னால் ஏமாற்ற முடியாதுங்க. அவர் க்யூட்டாக சப்பியாக அவ்வளோ அழகாக பேசுகிறாரு. அப்படிப்பட்ட ஒரு வெள்ளந்தியான மனுஷனோட லவ்வை என்னால் கொச்சப்படுத்த முடியாது. அதனால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும். அதான் இது வரையும் விஜய் வெண்பா பிரியக்கூடாது, ஒரே வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். எனக்கு ஒரே டிப்ரெஷன் ஆகுதுங்க. உங்களுக்கு இருக்காத ஐடியா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணிட்டு போங்க. நம்ம டைரக்ட்டுக்கு இதை டைரக்ட்டுக்கு டைரெக்டாக அதை மெசேஜ் பண்ணி விடுவோம். ஓகேங்களா? இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, என் உடன்பிறப்பு என்னடா சொல்கிற ஏதுடா சொல்கிற ஒன்றுமே விளங்கலன்னு சொல்லிட்டு கடுப்பில் உட்காந்துருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்று நான் டிப்ரெஷனில் இருந்தப்போ எனக்கு சிக்கன் பிரியாணி அவன் வாங்கி கொடுத்தான். இன்றைக்கி நான் டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் அவன் வாங்கி தர மாட்டான், ஏன்னா நேற்றே முடிஞ்சிச்சு. இப்போ நான் டிப்ரெஷனில் இருக்கேன்னு அவன் சொல்லி என்ன பிரியாணி வாங்கி கொடுக்க சொல்கிறான். மொத்தம் நான் பிரியாணி வாங்கி கொடுக்கணுமா வேணாமா அப்படின்றதே எனக்கு புரியல. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பாக்கெட்டில் பாக்கெட்டில் பத்து பைசா இல்லை, அவன் பாக்கெட்லேயும் பத்து பைசா இல்லை. இப்போ நாங்கள் பிரியாணி சாப்பிட்ணுமா வேணாமா அப்படின்றதே எங்களுக்கு தெரியல. அவங்க மொத்தம் நாங்கள் என்ன பண்ணுறோன்னே எங்களுக்கு புரியல. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லி மல்லி ஏன் நிஷா கடத்துறா, இப்படி ஒரு ஆல்ரெடி கடத்திட்டா. இப்போ அவங்க எங்கே இருக்காங்க, அவங்க நலமா நலம் இல்லையா, எதுக்காக கடத்தினா அப்படின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இனி அடுத்தடுத்த வீடியோவில் முழு வீடியோத்தையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சரி நண்பர்களே, நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you so much. Tata, see you, bye.